Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார குறிப்பை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய ஏழாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சனிக்கிழமை. நாளை நாள் என்ன முக்கியமான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வைகுண்ட ஏகாதசியானது வருது. இந்த ஏகாதசி மற்ற மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி காட்டிலும் அதிக சிறப்புடைய ஏகாதசி. இந்த ஏகாதசியில் நாம் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாத விஷயங்களும் நிறைய இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நாளை நாளில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. இந்த பன்னிரெண்டு மாதங்களில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து தனுசு ராசியில் பயணம் செய்வார். அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனு மாதம் என்று கூட அழைக்கப்படும். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப குளிர்ச்சியாகவும் இருக்கும். அதனால் இது குளிர் மாதம் என்று கூட அழைக்கப்படும். இந்த குளிர் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தேவர்களுடைய காலை பொழுதாக குறிப்பிடப்படும். அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த குளிர் மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு குளிச்சு முடித்து வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்பு உருவாகும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நாம் குளிக்கும்போது அந்த சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று நம்ம உடலில் படும்போது அது நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். காரணம் என்னென்னா, ஓசோன் படலம் மிக பூமிக்கு அருகாமையில் இருக்கிறது தான் இந்த மார்கழி மாதம். அதனால் பசுமையாக இருக்கக்கூடிய இந்த காற்றை சுவாக்கிறது, அதாவது சுவாசிக்கிறது உடல் ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை வந்து உண்டாக்கும். இப்பேற்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அதிகப்படியான சிறப்புகள் வந்து இருக்குது. அதில் மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப விசேஷமான நாட்களாக கருதப்படுவது இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் தான். அதாவது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி நாள் தான். இந்த வைகுண்ட ஏகாதசியில் என்னெல்லாம் பெருமாள் வழிபாட்டுக்கு நாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாளைய இந்த வைகுண்ட ஏகாதசியில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் வைகுண்ட ஏகாதசி எப்படி வருதுன்னா ரெண்டு டைம் வருதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு இறுதியிலையும் வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி வருது. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியில் இன்னொரு சிறப்பு என்னன்னா சனிக்கிழமை வருது. அது ரொம்பவே பயங்கரமான சிறப்பாக கருதப்படுது.
அதனால் இதை வைகுண்ட ஏகாதசியை நாம் கண்டிப்பாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஒவ்வொருவரும் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை அப்படியே நாளை நாள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதே போல் இந்த வைகுண்ட ஏகாதசியில் இதை நாம் ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் முக்தியை அருளக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியில் செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்னங்கிறத தெரிஞ்சு அதை ஃபாலோ பண்ணுங்க. மார்கழி மாதம் என்றாலே அது பெருமாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மாதம் என்று நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மார்கழியில் முக்கியமான நாள் என்று பார்க்கும்போது அது நாளை நாள் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி தான். பெருமாள் பக்தர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசி மிகவும் முக்கியமான திருநாள். பெருமாள் பக்தர்கள் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப முக்கியமான நாள் பெருமாள் கோவிலுக்கு போகிறதுனா அது இந்த வைகுண்ட தேசி ஏகாதசி திருநாள் தான். நாளைய நாளில் விரதம் இருந்து கண் விழித்து பெருமாளை தரிசனம் பண்ணுவது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை வந்து நமக்கு பெற்று தருங்க. அவ்வளோ ஒரு புண்ணியம் நிறைந்த நாளா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், மாதந்தோறும் இரண்டு ஏகாதசிகள் வரும். ஒரு வருடத்துல இருபத்தி ஐந்து ஏகாதசிகள் வரும். மாதங்களில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் வந்து இந்த பாட்டையே பாடியிருப்பாரு. மாதங்களில் நான் மார்கழி என்று மகா விஷ்ணுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறியிருக்கிறாரு. அப்படி பெருமாளுக்கே பிடித்தமான மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அப்படி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி எல்லா ஏகாதசியை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால தான் இந்த ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுது. வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படக்கூடிய நாளைய இந்த சனிக்கிழமை நாள் விரதம் இருந்து பெருமாளை அனுஷ்டிக்கிறது ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும் என்று குறிப்பிடப்படுது. ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை. அதிலும் மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. விஷ்ணுவை வேண்டி வழிபடக்கூடிய விரதங்கள்ல முதன்மையாக இருப்பது இந்த ஏகாதசி விரதம் தான். இந்த விரதத்தை கடைபிடிக்கிறதன் மூலிமா அஸ்வமேத யோகம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் என்று புராணங்கள்லே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்படுது. பெருமாளுக்கு உகந்த பண்டிகைகள் நிறைய இருந்தாலும் இந்த வைகுண்ட ஏகாதசி தான் ரொம்ப சிறப்பான ஏகாதசி விழாவாக கொண்டாடப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு நாளை நாள் அனைத்து பெருமாள் ஆலயங்கள்லையும் சொர்க்கவாசல் எனப்படக்கூடிய பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சியானது நடைபெறும். பரமபத வாசல் வழியாக சென்றால் முக்தி கிடைப்பதோடு இம்மை வாழ்வுக்கு தேவையான அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் வைகுந்தத்தில் வாசம் செய்யக்கூடிய பெருமாள் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் நாளை நாள் விரதம் இருந்து வழிபாடக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேருக்கும் மூன்று கோடி தேவர்கள் சூழ வந்து அருளக்கூடிய இதுவும் வந்து கிடைக்குமா. அதுதான் வைகுண்ட ஏகாதசியுடைய முழு சிறப்பு என்று சொல்லப்படுது. திருமாலுடைய சக்தி ரூபத்தை ஏகாதசி திதியில் மார்கழி மாதத்துல வணங்கும் போது வைகுந்த பதவிக்கு நிகரான அளவில்லா புகழ், செல்வம், கல்வி, ஞானம், இன்பம் பெற்று வாழ்வ முடியும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது.
இந்த விழாவுடைய முக்கிய நிகழ்வாக இருப்பது நாளை நாள் சொர்க்கவாசல் திறப்பு எனக்கூடிய பரமபத வாசல் தான். மேலும் பெருமாள் தலங்களில் வரக்கூடிய நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சொர்க்கவாசல் திறப்பு அதிகாலையானது நடைபெறும். மாதம் மாதம் வரக்கூடிய அனைத்து ஏகாதேசிகளில் விரதம் இருந்து வழிபடுவோர் பிறவி துயர் நீங்கி வைகுண்ட பதவி அடைவர் என்பது நம்பிக்கை. வருடம் முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க கூட நாளை மார்கழி மாதம் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியில மட்டுமாவது விரதம் இருந்து சிறப்பான பலனை தரும் என்பது ஐதீகம். ஒரு வருடத்துல இருந்த பலன் வந்து நாம பெற்றிட முடியும். அதனால நாளை நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வழிபாட்டை வீட்டில் வழிபாடு செய்யறது எப்படி அப்படிங்கிறத ஷேர் பண்றேன். அதை வந்து இப்போ தெளிவாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் காலையில எழுந்து நீராடி விட்டு வீட்டில் திருமாலுடைய படத்தின் முன் அமர்ந்து விஷ்ணு சகஸ்ராம சொல்லி வணங்க வேண்டும். பின் ஏகாதசியான நாளை நாள் விரதம் இருந்து துவாதசியில் விரதத்தை மலையேற்ற வேண்டும். மேலும் நாளை ஒரு நாள் இரவு முழுவதும் கண் விழித்து புராண நூல்கள் படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ராமோ, விஷ்ணு பாடல்கள் மற்றும் ரங்கநாதர் ஸ்துதி முதலியவற்றை ஊதுவதாக இருக்கிறது சிறப்பு. இல்லை கேட்கறதாவது சிறப்பு. நாளைய இந்த ஏகாதசியில கட்டாயம் செய்ய வேண்டியவும் செய்யக்கூடாதவையும் நிறைய இருக்கு. அது என்னங்கிறத சொல்லிடுறேன். ஏகாதசி திதி நாளான நாளை நாள் தாய் தந்தைக்கு நினைவு வந்தால் அன்று நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சீர்திருத்தம் செய்யக்கூடாது. மறுநாள் துவாதசி திதி அன்று தான் நடத்த வேண்டும். நாளை நாள் இறந்த முன்னோர்களுக்கு எந்த திதி தர்ப்பணமும் செய்யக்கூடாது. ஏகாதசியான நாளை நாள் உண்ணாமை இருப்பவர்களை கேலி செய்யக்கூடாது. அது இருக்கிறதுலே மகா பாவமான ஒரு செயல். ஏகாதசியான நாளை நாள் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. மீறினால் அதுவே உங்களுக்கு பாவமாக உருமாறும். தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்துக் கொள்ளுங்க. நாளை நாள் தயவு செய்து பறித்திடாதீங்க. அது பறிக்கிறது மிகப்பெரிய பாவத்தை ஏற்படுத்தும். அதே போல பரமபத வைகுண்ட ஏகாதசி என்ற நாளை நாள் இரவு கண் விழித்து பரமபத விளையாடுவது ஒரு முக்கியமான சம்பிரதாயமாக கருதப்படுது. அதை வந்து நாளை நாள் பண்ணிருங்க. பாவம் செய்தவர்கள் வாழ்வுல கீழே இறங்குவோர் என்பதையும், புண்ணியம் செய்தால் சொர்க்கமாகிய திருமாலுடைய வைகுண்டத்தை எளிதாக அடையலாம் என்பதையும் இதன் மூலம் தெரிந்து கொள்வதற்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைனாலும் பெருமாள் கோவில்லையாவது நாளை நாள் பார்த்துட்டு வந்துருங்க. ஏகாதசியான நாளை நாள் உண்ணாமலும் உறங்காமலும் விரதம் இருக்க வேண்டும் என்பது தான் முக்கியம். அதனால நாளை நாள் ஒரு நாள் தூக்கத்தை கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. அதே போல ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் பூரண உபவேசம் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. ஏழு முறை துளசி இலை சாப்பிட வேண்டும். ஏகாதசியில குளிர் மாதம் மார்கழியில வர்றதுனால உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை சாப்பிட வேண்டும். அதனால நாளை நாள் துளசி மஸ்ட்டு சாப்பிட்ருங்க. பட்டினி கிடப்பதால் ஜீரண உறுப்புகளுக்கு ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிற்றை சுத்தமாக்குகிறது. அதுக்காக தான் நாளை நாள் விரதம் இருக்கிறது மஸ்ட்டுன்னு சொல்கிறேன். அதே போல் ஏகாதசியில அன்னதானம் செய்ய வேண்டும். அகத்திக்கீரையில் பாற்கடல் அமுதமும் நெல்லி சுண்டைக்காயில் லட்சுமியின் அருளும் இருப்பதாக ஐதீகம். அதாவது அகத்திக்கீரையில பாற்கடல் அமுதமும் நெல்லி சுண்டைக்காயில லட்சுமியின் அருளும் இருப்பதாக ஐதீகம். அதனால துவாதசி நாளில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் இது ரெண்டையும் செய்யறது ரொம்ப சிறப்பு.
ஒரு ஏழைக்கு தானம் செய்த பிறகு நாம் சாப்பிட வேண்டும். அது நாளை நாள் கண்டிப்பாக பார்க்கணும். அதே போல் காலையில் சாப்பாட்டை முடித்து விட்டு பகல் முழுவதும் உறங்காமல் நாராயண மந்திரத்தை கூறியபடி இருக்க வேண்டும். துவாதசி நாளில் சூரியன் அஸ்தமனம் முடிந்த பின்னரே உறங்க வேண்டும். இதன் மூலம் உடல் பலமும் ஆன்ம பலமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் ஃபாலோ பண்ணும். ஆக மொத்தம் நாளைய இந்த வைகுண்ட ஏகாதசி ஒரு சிறந்த ஏகாதசி அப்படிங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. இந்த ஏகாதசியில் என்ன ஃபாலோ பண்ணும், என்ன வந்து கட்டாயம் வந்து செய்யக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ப நடந்துக்குங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கட்டாயம் இந்த வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் என்ன ஃபாலோ பண்ணணும், என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறத எல்லாம் இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் அப்புறம் மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.